ஒரு முதல் வகை வினையானது எழுபத்தி ஐந்து சதவீதம் நிறைவடைய தொண்ணூறு நிமிடங்கள் ஆகுமெனில் அதே வினையானது அறுபது சதவீதம் நிறைவடையும் நேரம் தோராயமாக log two equal to zero point three zero, log two point five equal to zero point four zero என கொள்க. இப்போது இந்த கணக்கில் ஒரு முதல் வகை வினை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ முதல் வகை வினையில் நேரம் பற்றின சமன்பாடு T equal to two point three naught three by K log A zero by A. இதில் ஏ ஜீரோ அப்படிங்கிறது தொடக்க செறிவு, ஏ அப்படிங்கிறது டீங்கிற நேரத்தில் அதனுடைய செறிவு, கேங்கிறது வினைவேக மாறிலி. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? எழுபத்தைந்து சதவீதம் அப்படிங்கிறது தொண்ணூறு நிமிடம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? டி எழுபத்தி ஐந்து சதவீதம் அப்படிங்கிறது என்னன்னு கணக்கிடலாம். இதுக்கு இந்த சமன்பாட்டில் two point three naught three by K log சதவீதத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ தொடக்க சதவீதம், தொடக்க செறிவுங்கிறது நூறாக இருக்கும். எழுபத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிருச்சு. அப்போ நூறு மைனஸ் எழுபத்தி அஞ்சு. இதை சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படின்னா two point three naught three by K log hundred by twenty five. இந்த இருபத்தஞ்சுங்கிறது நூறு மைனஸ் எழுபத்தஞ்சிலேருந்து வந்தது. இதை நம்ம எப்படி எழுதலாம்னா two point three naught three log hundred by twenty ஃபைவை ஃபோர்னு எழுதலாம், டிவைடட் பை கே. இதே மாதிரி டி அறுபது சதவீதமும் நம்மளால் கால்குலேட் பண்ண முடியும். டி அறுபது சதவீதம் என்னென்னு கால்குலேட் பண்ணலாம். டி அறுபது சதவீதம் equal to two point three naught three by K log hundred minus, இங்கே அறுபது சதவீதம் முடிஞ்சிருக்கு, அப்போ ஹண்ட்ரட் மைனஸ் சிக்ஸ்டி அப்படின்னு எழுதலாம். இதிலிருந்து நாம் என்ன கண்டுபிடிக்கலாம்னா two point three naught three by K log hundred by forty. இதை சுருக்கமாக எழுதணும் அப்படின்னா two point three naught three by K log hundred by forty அப்படிங்கிறத ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு எழுதலாம். இப்போ நம்ம டி அறுபது சதவீதம் கண்டுபிடிச்சாச்சு, டி எழுபத்தஞ்சு சதவீதம் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், டி அறுபது சதவிகிதம் அப்படிங்கிற சமன்பாட்டை டி எழுபத்தி அஞ்சு சதவீதத்திலேருந்து நம்ம டிவைட் பண்ணலாம். டி அறுபது சதவீதத்துக்கு நாம் கண்டுபிடிச்சது two point three naught three by K into log two point five divided by T எழுபத்தஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது log ஃபோருன்னு இருந்துச்சு. ஸோ அந்த log ஃபோரை நம்ம எப்படி எழுதலாம்?
Log four அப்படிங்கிறத log two ஸ்கொயர்னு எழுதலாம். இதை two log two அப்படின்னு நான் எழுதுகிறேன். அதை இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணுறேன். Two point three naught three by K into two into log two. ஏன் இதை எப்படி எடுத்துக்கிட்டேன்னா இவங்க log டூவோட மதிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இங்கே two point three naught three by K two point three naught three by K cancel ஆகிடுச்சு. ஸோ இப்போ இதில் log two point five வேல்யூவை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். Log two point ஃபைவோட value zero point four divided by two into log டூவோட value zero point three. So அப்போ இது ரெண்டையும் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா இது சிம்பிளாக எப்படி கிடைக்கும்? Zero point two divided by zero point three. நமக்கு கேட்டிருக்கிறது அறுபது சதவீதம் நிறைவடையத்துக்கு தேவையான நேரத்தை தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? டி அறுபது சதவீதத்தை மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கிட்டு டி எழுபத்தஞ்சு சதவீதம் அந்த பக்கம் கொண்டு போய்க்கலாம். Zero point two divided by zero point three into T எழுபத்தி ஐந்து சதவீதம். எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு ஏற்கனவே வேல்யூ இருக்குது. So zero point two divided by zero point three into எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு என்ன மதிப்பு கொடுத்துருந்தாங்க? தொண்ணூறு நிமிஷம். ஸோ இப்போ தொண்ணூறு நிமிஷம் அப்படிங்கிறத இந்த இடத்துல ஜீரோ பாயிண்ட் த்ரீ அப்படிங்கிறத நம்ம இதை சிம்பிளிஃபை இன்னும் சிம்பிளாக டூ பை த்ரீன்னு எழுதிக்கலாம். ஏன் இங்கே டெசிமல் ஒன் பாயிண்ட் இருக்குது, மேலே ஒரு டெசிமல் பாயிண்ட் இருக்குது, அதையும் நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா தொண்ணூறு நிமிஷம் அப்படிங்கிறது அப்படியே இருக்குது. ஸோ இப்போ இது ரெண்டையும் நான் கேன்சல் பண்ணேன்னா எனக்கு தேர்ட்டின்னு வரும். ஸோ இப்போ two into thirty equal to sixty minutes. So அப்போ இதுக்கு என்ன நேரம் தேவைப்படுது? அறுபது நிமிடங்கள் இதுக்கு தேவைப்படுது. ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் அறுபது நிமிஷம்.